Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். அஹ், உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். அஹ், வேலைவாய்ப்பு குறித்த அஹ், செய்தியில் இன்றைய செய்தியாக அஹ், அஞ்சல் துறையில் உள்ள ஒரு வேலைவாய்ப்பு குறித்த தகவலை தான் நீங்கள் காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க இதுவரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அஹ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். அஹ், சென்னையில் செயல்பட்டு வரும் இந்திய அஞ்சல் துறையின் மெயில் மோட்டார் சர்வீஸ் பிரிவில் அஹ், காலியாக உள்ள ஸ்கில்டு ஆர்டிசன் பணியிடங்களுக்கான அஹ், வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டிருக்குது. அஹ், இதற்கு நீங்கள் தகுதியானவர்கள் வந்து வருகிற ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வரை நீங்கள் வந்து விண்ணப்பங்களை நீங்கள் அனுப்பலாம். அஹ், மொத்த காலி இடங்களின் எண்ணிக்கை அஹ், பத்து. இதில் வந்து பதவி வாரியாக பார்க்கலாம். எம்வி மெக்கானிக் நான்கு நான்கு இடங்கள், எம்வி எலக்ட்ரிஷியன் ஒரு இடம், டயர்மேன் ஒன்று, பிளாக் ஸ்மித் மூன்று, கார்பெண்டர் ஒன்று. இதற்கான மாத சம்பளமாக பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூன்றா மூன்றாயிரத்தி இரநூறு வரை கொடுக்கப்பட்டிருக்குது. இதற்கான வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தேதியின்படி அஹ், பதினெட்டு முதல் முப்பது வயதிற்குள் நீ- இருக்க வேண்டும். வயது வரம்பில் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசில் உள்ள அஹ், விதிகளின்படி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும் ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும் சலுகை வழங்கப்படும் என்று கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வித் தகுதி பார்க்கலாம். அஹ், கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட பிரிவில் வந்து நீங்கள் ஐடிஐ முடித்திருக்க வேண்டும். எம்வி மெக்கானிக் பாடப்பிரிவிற்கு கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் அஹ், குறைந்தபட்ச தகுதியான எட்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட பிரிவில் வந்து ஒரு ஆண்டு பணியனுபவம் பெற்றிருக்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்ததாக தேர்வு செய்யப்படும் முறை, ட்ரேடு தேர்வின் மூலம் தகுதியானவர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவர். அஹ், தேர்வு நடைபெறும் இடம், நாள், அஹ், பாடத்திட்ட விவரம் அஹ், தேர்வு நுழைவுச்சீட்டு மூலம் வந்து உங்களுக்கு வந்து அஹ், தெரிவிக்கப்படும். அஹ், இதுக்கான விண்ணப்ப கட்டணம் நானூறு ரூபாய். கட்டணத்தை வந்து இந்திய அஞ்சல் வில்லையாக எடுத்து அஹ், விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும். எஸ்சி எஸ்டி அப்புறம் பெண்களுக்கு வந்து அஹ், பெண்கள் பிரிவினருக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் செலுத்துவது வந்து முழுவதுமாக அஹ், விலக்கு அளிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எவ இதற்கான எவ்வாறு விண்ணப்பிக்கலாம்? W W W dot Indian post dot government dot in என்ற இந்திய அந்த அஞ்சல் துறையுடைய அதிகாரப்பூர்வ அஹ், இணையதளத்தில் நீங்கள் சென்று அஹ், அதற்கான விண்ணப்பத்தை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அஹ், பூர்த்தி செய்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதனுடன் தேவையான கேட்கப்பட்ட அனைத்து சான்றிதழ்களின் நகல்களையும் அஹ், சுய சான்றொப்பம் உங்களுடைய கையொப்பத்துடன் அஹ், இணைத்து அஹ், அதனை வந்து நீங்கள் வந்து அஞ்சலகத்துடைய முகவரிக்கு வந்து விரைவு தபால் அல்லது பதிவு அஞ்சல் மூலமாக நீங்கள் வந்து அனுப்ப வேண்டும். விண்ணப்பத்தின் உரையின் மீது விண்ணப்பிக்கும் பணியினுடைய பெயர், நீங்கள் எந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கீங்களோ அந்த பணியின் பெயரையும் குறிப்பிட்டு நீங்கள் வந்து அனுப்ப வேண்டும். நீங்கள் பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய அஞ்சல் முகவரி the senior manager, mail motor service, number முப்பத்தி ஏழு, கிரீம்ஸ் ரோடு, சென்னை ஆறு லட்சத்தி ஆறு என்ற முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டும். மீண்டும் ஒரு முறை, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் சேர வேண்டிய கடைசி நாள் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நீங்கள் தகுதியும் விருப்பமும் இருக்க இருக்கிற இருக்கிறவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறுவீர். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் போடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.